على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தானல்லாத வேற கடவுள்கள், சித்தாந்தங்கள், கொள்கை கோட்பாடுகளை விட்டும் இறைவன் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தொடர் வகுப்பில் இறை விசுவாசிகளின் பண்புகள் என்ற மூன்றாம் தொடரில் அல் குர்ஆன் சொல்லுகின்ற இறை விசுவாசிகளின் பண்புகளில் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, கடந்த இரு வாரங்களாக சூரா முஃமினூனில் இறைவன் இறை விசுவாசிகளின் பண்பை பற்றி, இறை விசுவாசிகளின் பண்பாக எவற்றை அடையாளப்படுத்தி இருக்கின்றான் என்பதை பார்த்தோம். இன்றைய தினம் அதில் ஓர் அங்கமாக சூரா ஃபுர்கானில் இறை விசுவாசிகளின் பண்புகளை பற்றி இறைவன் கூறி காண்பிக்கின்றான். சூரா ஃபுர்கானின் இறுதி பகுதிகளில் இறை விசுவாசிகளின் அடையாளங்களை இறைவன் அடையாளப்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் இறைவன் அல் குர்ஆனின் கூறி காட்டுகின்றான், வஇபாதுர் ரஹ்மானில்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா. ரஹ்மானின் அடியார்கள் முஃமினூன்கள் பூமியில் மிருதுவாக பணிவாக அவர்கள் நடப்பார்கள், அவர்கள் அகங்காரமாக அவர்கள் நடக்க மாட்டார்கள் என்று இறை விசுவாசியின் ஒரு அடையாளத்தை இறைவன், ஒரு பண்பை இறைவன் அடையாளப்படுத்தி வைத்திருக்கின்றான். அப்படியானால் ஒரு இறை விசுவாசி பெருமையோடு அகங்காரத்தோடு அவன் மனிதர்களை விட்டும் முகத்தை திருப்பிய வகையில் அவன் நடக்க மாட்டான் என்று இறை குர்ஆன் சான்று பகர்கின்றது. அதே சூறாவில் இறைவன் தொடர்ந்தும் கூறுகின்றான், وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. இறை விசுவாசிகள் முஃமினூன்கள் எத்தகையவர்கள் என்றால், அறிவிலிகளை கண்டால், மூடர்களை கண்டால் அவர்களுடன் இவர்கள் வாதம் செய்ய மாட்டார்கள், அவர்களோடு இவர்கள் வீணான தர்க்கத்தில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். மாறாக அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என சலாம் கூறி அவர்களை விட்டும் ஒதுங்கி விடை பெற்று விடுவார்கள். வீணான தர்க்கங்களில், வீணான சண்டைகளில், சச்சரவுகளில், அவர்கள் வீணான பேச்சுக்களில் அவர்களோடு அறிவிலிகளோடு மூடர்களோடு வீணான தர்க்கம் புரிய மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இன்றைய மூணாவது பண்பாகிய வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வகியாமா, அதே போன்று இபாதுர் ரஹ்மான்கள், முஃமினூன்கள், இறை விசுவாசிகள், அவர்கள் இறைவனுக்கு சுஜூதிலும் நின்று வணங்குவதிலும் அவர்களுடைய இரவை அவர்கள் கழிப்பார்கள். அவர்களுடைய இரவை அவர்கள் வணக்கத்தினால் அவர்கள் நனைய வைப்பார்கள். வணக்கத்தினால் அவர்களுடைய இரவு காலங்களை அவர்கள் ஒளியூட்டுவார்கள். அவர்களுடைய ஈமானை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, இறைவனின் பால் மிகவும் நெருங்குவதற்காக அவர்கள் அவர்களுடைய இரவு பகுதிகளை அவர்கள் வணக்கத்தின் மூலமாக அவர்கள் ஒளியூட்டுவார்கள். தொடர்ந்து இறைவன் கூறுகின்றான், வல்லதீன யகூலூன ரப்பனா அஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம இன்ன அஸாபஹா கான கராமா. அவர்கள் இறை விசுவாசிகள், முஃமினூன்கள், எம் இறைவா, இறைவனே, நரக வேதனையை எங்களை விட்டும் திருப்பி விடுவாயாக, அதனுடைய வேதனையோ நிரந்தரமானது என்று உருகி இறைவனிடம் அவர்கள் இறை பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள். இறைவனிடம் அவர்கள் பிரார்த்தனையின் மூலமாக அவர்கள் இறைவனிடம் நெருங்கி மன்றாடுவார்கள் என்று இறை விசுவாசிகளின் இன்னுமோர் பண்பை அந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா கூறி காண்பிக்கின்றான். அதே போன்று வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்தரு வகான பைன ذلك கவாமா. இறை விசுவாசிகள் எத்தகையவர்கள் என்றால், அவர்கள் செலவு செய்ய நேரிட்டால் அவர்கள் வீண் விரயம் செய்யவும் மாட்டார்கள், கஞ்சத்தனம் காட்டவும் மாட்டார்கள் என்று கூறி காண்பிக்கின்றான். அப்படி என்றால் ஒரு இறை விசுவாசி வீணாக செலவழிக்க மாட்டான், வீண் விரயம் செய்ய மாட்டான். அதே போன்று அதற்கு மாறாக கஞ்சத்தனம், உலோபித்தனம் காட்டவும் மாட்டான். மாறாக ஒரு இறை விசுவாசி நடுத்தரமான முறையில் தேவைகளுக்கு மாத்திரம் தேவையான அளவு ஒரு நடுத்தரமான முறையில் அவன் செலவு செய்வான் என்பதாக அல் குர்ஆன் கூறி காண்பிக்கின்றது. அப்படியானால் நானும் நீங்களும் இந்த அல் குர்ஆனிய வசனத்தின் மூலமாக விளங்குவது, நடுத்தரமான முறையில் கஞ்சத்தனமின்றி வீண் விரயம் செய்யாமல் செலவழிப்பது ஒரு இறை விசுவாசியின் பண்பு. இது ஒரு இறை விசுவாசியின் பண்பு என்று அல் குர்ஆன் அடையாளப்படுத்துகின்றது. அதே போன்று அவர்களின் இன்னொரு பண்பாக, இறை விசுவாசிகளின் இன்னொரு பண்பாக அல் குர்ஆன் கூறுகின்றது, வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர்.
இறைவனை அன்றி அவர்கள் வேறு எவரிடமும் பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள். வேறு எவரையும் அவர்களுக்கு உதவி கேட்பதற்காக அவர்கள் வேறு எதனையும் வேறு எவரையும் அவர்கள் அழைக்க மாட்டார்கள். அவர்களுக்கான தேவைகளை இறைவனிடம் அவர்கள் சமர்ப்பிப்பார்கள், இறைவனிடம் அவர்கள் கேட்பார்கள். அவர்கள் இருக்கரம் ஏந்தினால் இறைவனிடமே அன்றி வேறு எவரையும் அவர்கள் நாடமாட்டார்கள். இறைவனுக்கு ஷிர்க் செய்ய மாட்டார்கள். وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّذِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ. அவர்களுக்கு உரிமை இல்லாத எந்த உயிர் மீதும் அவர்கள் கை வைக்க மாட்டார்கள். யாரையும் வீணாக கொலை செய்ய மாட்டார்கள். எந்த ஒரு உயிர் மீதும் அவர்கள் வீணாக பழிவாங்க மாட்டார்கள். இது ஒரு இறை விசுவாசியின் பண்பு. வலா யஸ்னூன், அனாச்சாரங்களில் ஈடுபட மாட்டார்கள், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். வமை யஃப்அல் ذَلِكَ யல்கா அஸாமா, இவைகளை யார் செய்தாலும் அவர்கள் தண்டனை பெற நேரிடும் என்பதாக இறைவன் அல் குர்ஆனில் எச்சரிக்கின்றான். அதே போன்று இறை விசுவாசியின் இன்னுமோர் பண்பாக அல் குர்ஆன் அடையாளப்படுத்துகின்ற பண்பு வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், அவர்கள் பொய் சத்தியம் செய்ய மாட்டார்கள். எனது உறவினர் ஆகின்றாரே, என்னுடைய சகோதரரே, என்னுடைய நண்பரே, அவரை காப்பாற்ற வேண்டுமே என்று எந்த ஒரு இக்கட்டான நிலைமையிலும் பொய் சத்தியம் கூற மாட்டார்கள். இது ஒரு உண்மையான இறை விசுவாசியின் உயர்தரமான ஒரு பண்பாக அல் குர்ஆன் இதனை அடையாளப்படுத்துகின்றது. அதே போன்று சூரா ஃபுர்கானிலே 74வது வசனத்தில் இறைவன் கூறி காண்பிக்கின்றான், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுன். இறைவா, எங்கள் மனைவியரின் மூலமாகவும் எங்கள் சந்ததியினர் மூலமாகவும் எமக்கு கண்குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவாயாக என்று அவர்கள் பிரார்த்திக்க கூடியவர்களாக இருப்பார்கள். இவ்வாறு பிரார்த்திப்பது ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளை குட்டிகளின் மூலமாக எனக்கு கண்குளிர்ச்சி இருக்க வேண்டும், அவர்கள் இஸ்லாத்தின் பால் இஸ்லாம் கூறுகின்ற பிரகாரம் அவர்கள் வாழ வேண்டும் என ஒரு தந்தை பிரார்த்திப்பார்களாயின் அவரிடம் ஈமான் இருப்பதாக அல் குர்ஆன் இந்த வசனத்தின் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் சான்று பகர்கின்றது. அதே சூராவில் 75, 76வது வசனங்களில் இறைவன் கூறி காண்பிக்கின்றான், உலாஇக யுஜ்ஸௌனல் குர்ஃபத பிமா ஸபரு வயுலக்கௌன ஃபீஹா தஹிய்யத்தன் வஸலாமா. பொறுமையோடிருந்த காரணத்தால் இவர்களுக்கு சுவனபதியில் உன்னதமான மாளிகைகள் நட்கூலியாக வழங்கப்படும்.
அவர்கள் அந்த சுவனப்பதியில் நிம்மதியாக இருப்பார்கள். அவர்கள் அவர்களுக்கு மத்தியில் சலாத்தை தஹிய்யாவாக வாழ்த்துக்களையும் சலாத்தையும் அவர்கள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வார்கள். காலிதீன ஃபீஹா ஹசுனத் முஸ்தகர்ரம் வ முகாமா. அந்த உயர்தரமான சுவர்க்கத்தில் அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். வாழ்வதற்கு அது அழகான ஒரு இடமாகும். அந்த இடத்தில் அவர்கள் ஹாலிதீன ஃபீஹா என்றென்றும் விசுவாசியிடம் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பண்பு. எனவே அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு இறை விசுவாசியிடம் இருக்க வேண்டிய இன்னோரென்ன இங்கு குறிப்பிடப்படாத பல பண்புகளை அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸ்களும் எங்களுக்கு அடையாளப்படுத்துகின்றது. அந்த உயர்தரமான பண்புகளை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அணிகலன்களாக கொண்டு உயர்தரமான சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக எல்லாம் வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடை பெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும்.